என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை கேட்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இந்த பெயர் கொண்ட ஒரு குழந்தை இருக்கிறதா அல்லது இந்த பெயர் கொண்ட ஒருவர் இருக்கிறாரா என்று நீ ஒரு நிமிடம் என்னவென்று பார்த்து உன் அம்மா எனக்கு சொல்ல வேண்டும். அப்படி நான் சொல்கின்ற பெயரில் உன் இல்லத்தில் ஒருவர் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டத்தை நம்பி வாழவில்லை, தன்னுடைய உழைப்பை நம்பி நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உழைப்பால் மட்டும்தான் அத்தனையையும் பெற முடியும் என்பதனை தெரிந்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நல்ல நேரம் வருகிறதோ இல்லையோ, நாம் நமக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிவிட வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டது அத்தனையையுமே அடைய வேண்டும் என்று நினைத்து பட்ட கஷ்டங்களுக்கு பின்னால் வருவது வரட்டும் என்று சொல்லி நீ அமர்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் என்ன கொடுக்கின்றது, ஏது கொடுக்கின்றது என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டால் போதும். இந்த வராகி இன்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த செய்தியிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு அதற்கான அத்தனை நன்மைகளையும் நீ தேடி பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் எந்த நொடியிலும் இருக்கிறேன் என்பதனை பலமுறை உனக்கு உணர்த்தி இருக்கின்றேன். உனக்காக ஒவ்வொரு நொடியிலும் உன் தாயானவள் நான் உன்னோடு தான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை பல முறை அம்மா உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருந்தும் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமான உண்மைகளை தெளிவில் கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இத்தனை நாளும் என் பிள்ளை அனுபவித்த துன்பங்களும் வேதனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை போட்டு புரட்டி எடுத்தது எல்லாம் போதும். நான் சொல்கின்ற அதிர்ஷ்டத்தை உன் இல்லத்திலேயே வைத்துக்கொண்டு என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை உன் தாயானவள் கண்டதனால்தான் இந்த நல்ல விஷயத்தை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை அறிந்தோ அறியாமலோ நான் சொல்கின்ற பெயர் கொண்டவர் உன் இல்லத்தில் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக நீ பேரதிர்ஷ்டத்தை செய்திருக்கிறாய் என்ற அர்த்தம். இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகிறது என்ற அர்த்தம்.
உன்னை சுற்றி வந்த பல விஷயங்களுக்கு பின்னால் உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்கள் மட்டும்தான் உனக்கு நினைவிற்கு வருகிறது. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அதிர்ஷ்டங்களை உன்னால் உணர முடியவில்லை. இதையெல்லாம் உணர வேண்டிய தருணம் இன்று உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் நீ அழைத்துச் செல்ல வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளை என் மீது கொண்ட நம்பிக்கையினால் இன்று இந்த தாயானவள் என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீ நேரம் போகாமலும் என்னை தேடி வரவில்லை, நானும் நேரம் போகாமல் உன்னிடத்தில் வந்து பேசிக் கொண்டிருக்கவில்லை. நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல விஷயங்கள் பரிமாறப்படாதா? ஒரு நல்ல விஷயத்தை என் பிள்ளை தெரிந்து கொள்ளாதா? தன் மனதில் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் நீக்கி தனக்குள் சந்தோஷத்தை கொண்டு வந்து விடாதா என்று சொல்லித்தான் என் குழந்தை நான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வராகி உனக்கு உடனிருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்கென ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது என்றால் அம்மா ஓடோடி வந்து உனக்கு அதனை சொல்லிவிட மாட்டேனா என்ன? இந்த தருணத்தில் அம்மாவின் அன்பு உனக்கு நிச்சயமாக புரியும். நான் எதற்காக உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொண்டிருப்பாயானால் என் பிள்ளையே, இன்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உன் மனதிற்குள் நிச்சயமாக பதிந்துவிட வேண்டும். என்ன நினைத்து நம் தாயானவள் நமக்கு என்ன கொடுக்கிறாள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று இந்த வாழ்க்கையில் நம்மால் எந்த ஒரு விஷயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நமக்கு நன்மைகளை கொடுக்கும். நாம் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நமக்கு துன்பத்தை கொடுத்துவிடும். அதுபோலத்தான் என் பிள்ளையை, இப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் இருப்பதையும் உனக்காக நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மனதார ஏற்றுக்கொண்டாலே போதும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பினாலே போதும். இது நாள் வரையிலும் என் குழந்தைக்கு இந்த தாயானவள் எல்லா நல்ல விஷயங்களையும் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். உன்னை தேடி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களையும் நான் அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை இந்த சில நாட்களிலேயே நீ நல்லபடியாக என் மூலமாக தெரிந்து கொண்டிருக்கின்றாய்.
வேண்டும் என்றே நமக்கு கெடுதலை நினைப்பது யார், வேண்டும் என்றே நம்மை சோதிக்க நினைப்பது யார் என்று என் பிள்ளைக்கு நிச்சயமாகவே பல விஷயங்கள் தெரிய தொடங்கிவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் தாயானவளின் அன்பு மறைந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா? அது எப்படி உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற உண்மைக்கு பின்னால் என் அன்பு இருக்கிறது அப்படித்தானே கேட்கிறாய்? என் பிள்ளையே, நிச்சயமாக அங்கே என்னுடைய அன்பு நிறைந்து கிடக்கிறது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிதில் அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் யாருக்கும் எந்த ஒரு நன்மைகளையும் கொடுத்து விடாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையை இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? தெய்வம் உனக்கு துணை நிற்பதுதான். நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு தெளிவுபடுத்துகிறேன் என்றால், நான் இருந்து ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு முன்னால் நின்று சொல்கிறேன் என்றால், நீ தெய்வத்தின் அன்பை பெற்றிருக்கிறாய் என்பதும் அம்மாவிற்கு உன் மீது கொண்ட அன்பினால்தான் எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கிறது என்பதனையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் உன்னை எந்த அளவிற்கு பாடாய்படுத்தியது என்பதனை நான் அறிவேன். அதனால்தான் என் பிள்ளைக்கென ஒரு விஷயம் நடந்தால் அதை உடனடியாக நான் அன்போடு உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளை இதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் குழந்தை இதிலிருந்து தன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும். நம்பிக்கை கொண்டு உன்னை தேடி வருகின்ற நான் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல அதிசயங்களை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால், இன்று நான் சொல்லப்போகின்ற இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னுடைய இல்லத்தில் யார் ஒருவரின் பெயராவது நான் சொல்கின்ற இந்த பெயரை கொண்டதாக இருக்குமானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் தெய்வத்தின் துணையும் தெய்வத்தினுடைய அன்பும் தெய்வம் என்றும் உன்னை சுற்றியும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, அந்த பெயர் என்னவென்று உனக்கு இப்பொழுது நான் சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, தெய்வங்களின் பெயரைத்தான் அம்மா சொல்கின்றேன். அதாவது தெய்வத்தின் பெயர்களை கொண்டு யாரேனும் உன்னுடைய இல்லத்தில் இருப்பார்களேயானால், அதிலும் குறிப்பாக என் குழந்தை தெய்வ நம்பிக்கை கொண்டவர்கள் இப்பொழுது எல்லாம் அவரவர்களினுடைய குழந்தைக்கு தெய்வத்தின் பெயர்களை அதிகமாக சூட்டுகின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் முருகப்பெருமானின் பெயரை நிறைய பேர் அவர்களின் குழந்தைக்கு சூட்டுகிறார்கள்.
முருகப்பெருமானின் பெயரை கொண்ட பிள்ளை யாரேனும் உன் இல்லத்தில் இருப்பார்களே ஆனால் சர்வ நிச்சயமாக உன் இல்லத்தில் மிகப்பெரிய அதிசயம் நடக்கத்தான் போகின்றது. இந்த நொடி இந்த விஷயம் என் பிள்ளை உனக்கு தெரிய வேண்டும் என்றிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசய மாற்றம் நடக்கப் போகின்றது. அது அந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது. அதனால்தான் அம்மா உனக்கு இதனை முன்கூட்டியே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். முருகன் என்ற பெயரோ, குமரன் என்ற பெயரோ, வேலன் என்ற பெயரோ, முருகப்பெருமானினுடைய எத்தனை பெயர்கள் இருக்கின்றதோ அதில் ஏதேனும் ஒரு பெயரை அடைமொழியாக கொண்டு கூட இருக்கலாம். அப்படி யாரேனும் இருக்கிறார் என்றால் என் குழந்தையை அவர்களை தலைமையாக கொண்டு உன் இல்லத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது, அல்லது அவர்களுக்கே வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட வேதனைக்கும் சோதனைக்கும் இது மருந்தாக மாறும். நீ கொண்ட அன்பு, தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கை உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய மாற்றம் நிச்சயமாக நீ வாழ்நாள் முழுவதும் மறக்காத ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். இந்த வாழ்நாளில் என் பிள்ளை நிச்சயமாக எதை நினைத்தும் நீ மறக்க மாட்டாய். எந்த சூழ்நிலைகளை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் நினைத்து நினைத்து மேலும் மேலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள்வாய். ஒவ்வொரு முறையும் என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கையில் கிடைத்திட்ட அத்தனை சந்தோஷங்களும் எல்லா நேரத்திலுமே உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்று இந்த செய்தி கேட்டவர்களுக்கு மட்டும்தானே இது புரிந்திருக்கும். கேட்காத பிள்ளைகளுக்கு எப்படி தெரியும் நம் வாழ்க்கையில் இவர்களால் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது, இவர்களால் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது என்று இவர்களுக்கு எப்படி தெரியும்? அதனால் என் குழந்தையே, என்ன நடந்தாலுமே அம்மா ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்யும் பொழுது தாமதிக்காமல் கேட்டுவிடு. ஏனென்றால் என் வாக்கினை கேட்க விடாமல் உனக்கு பல தடங்கல்கள் வரும். தீய சக்திகள் உடனிருந்து உனக்கு பல துன்பங்களை ஏற்படுத்தும். தீய சக்திகள் உன்னோடு நின்று உன்னை எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்த பல முயற்சிகளை செய்யும். அப்படி செய்யும் பொழுது என் குழந்தை நீ எந்த ஒரு நன்மைகளையும் இழந்துவிடக்கூடாது. அம்மா கொடுக்கின்ற விஷயங்களை எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மைகளாகவே நடக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக உனக்கு உண்மைகளாகவே இருக்கும். நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதனை என் பிள்ளை உணர்ந்து இந்த சூழ்நிலையை சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். நல்லது நடக்கப் போகின்ற இந்த தருணம் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான ஒட்டுமொத்த மனநிறைவையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் வருகின்ற இந்த சூழ்நிலையை கண்டு என் பிள்ளை நீ உன்னுடைய எதிர்காலம் என்னவென்பதனை கணித்து விடலாம். உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் உனக்கு ஒவ்வொரு நன்மைகளும் ஒவ்வொன்றாக உன் பின்னால் வந்து சேரும். ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம். கஷ்டங்களாகவே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது அடுத்தது என் பிள்ளை கொஞ்சம் இந்த கஷ்டத்தை சமாளிக்க நீ பழகி இருப்பாய். அப்படி அடுத்தது அடுத்தது என்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சமாளிக்க பழகிவிட்டாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்கின்ற இந்த நேரம்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கே உனக்கென நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அம்மா எதற்காக பயணிக்கிறார்? என் பிள்ளையே, என் பிள்ளை நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றுதானே, என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றுதானே. என் பிள்ளையை இப்பொழுது வைக்கின்ற பெயர்கள் அத்தனையுமே தெய்வத்தின் பெயர்களாகவே இருக்கிறது என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு நல்லது என் நேரத்திலும் நடக்கும் என்பதனை உறுதி. ஏனென்றால் அந்த தெய்வத்தின் பெயரை சொல்லி அவர்களை அழைக்கும் பொழுது தெய்வம் மீண்டும் மீண்டும் அந்த இல்லத்திற்குள் வருவதை அது உறுதி செய்து கொண்டே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலுமே இது உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள பழகு என் குழந்தையே. தெய்வத்தினுடைய சிறு பிள்ளை பெயர்களை எல்லாமே இப்பொழுது குழந்தைகளுக்கு சூட்டுகிறார்கள் அல்லவா? எல்லாவற்றையும் நீ கவனத்தில் எடுத்துக்கொள். நிச்சயமாக நல்லது நடக்கும் என்று நான் சொல்லிவிட்ட பிறகு இனி உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். முருகப்பெருமானின் பெயர் மட்டும் என்றல்ல, எந்த தெய்வத்தின் பெயரை சூட்டி இருந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக அந்த பெயரை அழைக்கும் பொழுது அந்த தெய்வத்தையே அழைப்பது போல நினைத்து விட்டால் தெய்வம் என் நேரத்திலும் ஓடோடி அந்த இல்லத்திற்கு வந்து கொண்டே இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று பல நல்ல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.